Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்தில் வருவது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது. ஆடி வெள்ளியில் தேடி போய் நாம் பரிகாரங்களை பூஜைகளை செய்யணும். இது சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஆடி மாதம் பிறந்து இப்போ ஆடியுடைய ரெண்டாவது வெள்ளி நாளை நாள் வருது. ஆடியுடைய ரெண்டாவது வெள்ளி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வெள்ளி, இந்த வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி வெள்ளியில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதை மறக்காமல் நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல ஆடி மாதம் அப்படிங்கிறது என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுக்குமே அதிக சக்தி இருக்குது. சிவபெருமானை காட்டிலும் சக்தி தேவிக்கு அதிக சக்தி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆடி மாதத்தை சிவபெருமான் உருவாக்குனாரு என்ற ஒரு வரலாறே இருக்குது. ஸோ சக்தி நிறைந்த ஆடி மாதம் அம்மன்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அதிகமான சக்தி இருக்கும். அம்மன்களுடைய சக்தி நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமையாக கருதப்படுது. இந்த வெள்ளிக்கிழமையில நாம் பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில தானங்கள் வந்து நாம் செய்யணும். அந்த தானங்கள் செய்யறதுனால நம்ம விதி மாறும். ஸோ நம்ம விதி மாற நாளைய வெள்ளிக்கிழமை என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தானம் உங்களுடைய சக்திக்கேற்ப நீங்கள் செய்யலாம். இந்த தானம் நீங்கள் செய்யறதுனால உங்கள் விதி நிச்சயமாக மாறும். பொதுவாகவே நம்ம நார்மலாக பண்ணக்கூடிய எந்த ஒரு தானமாக இருந்தாலும் அதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புண்ணியங்கிறது நமக்கு கிடைக்கும். அதனால தான் ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானம் செய்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுது. மேலும் ஆடியுடைய ரெண்டாவது வெள்ளி இந்த பொருட்களை தானம் செய்தால் லக்ஷ்மி தேவியுடைய அருளால் வீட்டில் செல்வம் பெருகுமா. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. ஆடியுடைய ரெண்டாவது வெள்ளி இந்த தானங்களெல்லாம் வந்து செய்திடுங்க. வாங்க என்ன தானம் செய்யணுங்கிறத பார்க்கலாம்.
இந்த மாதத்தில் வெள்ளிக்கிழமை மிகவும் புனிதமான மற்றும் மங்களகரமான நாளாக கருதப்படுது. அதுவும் ஆடி வெள்ளினா சும்மா கிடையாது, நூறு மடங்கு புனிதமான மங்களகரமான நாளாக கருதப்படுது. இந்த நல்நாளில் செல்வத்தின் தெய்வமாக கருதப்படக்கூடிய லக்ஷ்மி தேவி இருக்காங்களா, அவங்களுக்கு அர்ப்பணிக்கப்படுது. அதே போல் சுக்கிர பகவான் நவக்கிரகங்களில் இருக்கிறார்ல, சந்தோஷத்துக்கு அதிபதி, அவருக்கு உரிய நாளாகவும் இந்த நாள் வந்து கருதப்படுது. ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் அந்நபர் வாழ்வில் பணப்பிரச்சனைகளை அதிகம் சந்திப்பார்கள் மற்றும் குடும்ப நிலை மோசமாகவும் வசதிகள் குறைவான வாழ்க்கையும் வாழ்வாங்க. எனவே ஒருவர் நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக சுக்கிரனை வலுப்படுத்த வேண்டும். ஸோ சுக்கிரனை வலுப்படுத்த நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அந்த ஒரு பரிகாரங்களில் வந்து இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சுக்கிரனை வலுப்படுத்த பரிகாரங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆடியோடைய ரெண்டாவது வெள்ளி நாளை நாள் மேற்கொள்ள வேண்டும். நிச்சயம் உங்கள் விதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். மெயினாக சுக்கிரனை வலுப்பெற முடியும், அதாவது சுக்கிரனை வலுப்பெற செய்ய முடியும். அதே சமயம் லக்ஷ்மி தேவியுடைய அருள் ஒருவருக்கு இருந்தால் தான் அந்நபர் செல்வம், சொத்து, புகழ் போன்றவற்றை பெற முடியும். வாழ்க்கை பிரகாசமாகவும் இருக்கும். ஆகவே லக்ஷ்மி தேவியுடைய அருளை பெறவும் சுக்கிரனை வலுப்படுத்த வேண்டும் என்றால் நாளை ஆடியுடைய ரெண்டாவது வெள்ளிக்கிழமை ஒரு சிலவற்றை தானம் செய்வது நல்லது. அந்த ஒரு சிலவற்றை தானம் செய்கிறது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்குல்ல, அதெல்லாம் என்னென்ன, அதை எப்படி தானம் செய்யணும், யாருக்கு தானம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன தானங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுவும் இந்த ஆடியில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை வரலட்சுமி தாயாருக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த நாளில் பெண்கள் லக்ஷ்மி தேவியுடைய அருளை பெற கலசம் வைத்து வீட்டில் பூஜை செய்து லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்யணும். இந்நாளில் லக்ஷ்மி தேவியுடைய அருளை பெற ஒரு சில பொருட்களை தானம் செய்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இப்போது எந்த பொருட்களை தானம் செய்ய வேண்டும் என்பதை வாங்க பார்க்கலாம். லக்ஷ்மி தேவிக்கும் சுக்கிரனுக்கும் வெள்ளை நிற பொருட்கள் என்றால் ரொம்பவும் பிடிக்கும். ஆகவே நாளைய வெள்ளிக்கிழமை வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை அதிகம் தானம் பண்ணணும். உதாரணத்துக்கு பால், தயிர், பாயாசம், வெள்ளை சந்தனம், வெள்ளி இந்த மாதிரியான பொருட்களை தானம் செய்யணும். இந்த மாதிரியான பொருட்களை தானம் செய்கிறது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. நாளை நாள் இந்த பொருட்களை இப்படி தானம் செய்வதன் மூலம் சுக்கிரன் தொடர்பான தோஷங்கள் நீங்குவதோடு லக்ஷ்மி தேவியுடைய அருளை பெற முடியும். அதனால் நீங்கள் நாளை நாள் இந்த பொருட்களை எல்லாம் தானம் செய்யுங்க. இந்த பொருட்களை ஏழை எளியவர்களுக்கும் தானம் செய்யலாம், கோவில்களுக்கும் தானம் செய்யலாம். கோவில்களில் தெய்வங்களுக்கு தானம் செய்தாலும் உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இல்லை ஏழையவர்களுக்கு தானம் செய்தாலும் கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். பால், தயிர், பாயாசம், வெள்ளை சந்தனம், வெள்ளி இந்த மாதிரியான பொருட்களை நாளை நாள் தானம் செய்யணும். ரொம்ப சிறப்பு. நாளை நாள் மறக்காமல் தானம் செய்யுங்க. அப்புறம் இதை தவிர்த்து நாளைய வெள்ளிக்கிழமை தேனு, வளையல்கள், குங்குமம், சிவப்பு நிற புடவை இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களையும் தானம் செய்யலாம். இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை திருமணமான பெண்களுக்கு நாளை நாள் வழங்கினால் லக்ஷ்மி தேவி மகிழ்ச்சி அடைவாங்க மற்றும் உங்கள் திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். ஸோ இது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த நம்பிக்கைக்கோட அடிப்படையில் திருமணமான பெண்களுக்கு நாளை நாள் தானம் செய்யுங்க. அதாவது வளையல், குங்குமம், சிவப்பு நிற புடவை, தேனு இந்த மாதிரியான பொருட்களை தானம் செய்யுங்க. இது அத்தனையும் தானம் செய்யணுங்கிறது கிடையாது. உங்களோட சக்தி என்னவோ அதற்கேற்ப நீங்கள் தானம் செய்யலாம், போதுமானது. அப்புறம் வெள்ளிக்கிழமை நாளை நாள் பழைய புத்தகங்கள் அல்லது பழைய காலணிகள் இருந்ததுன்னா அதை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கலாம். புதுசும் வாங்கி கொடுக்கலாம், பழசும் உங்ககிட்ட இருக்கிறதும் கொடுக்கலாம். இதை நாளை நாள் பண்ணால் கூட லக்ஷ்மி தேவியோடைய அருள் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால் மறக்காமல் பழைய பொருட்கள்னு பார்க்காம பழைய செப்பல், பழைய புத்தகங்களை தாராளமாக ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க. இதனாலையும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு பிரகாசிக்கும். இது பொருள் மட்டும் கிடையாதுங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பர்னிச்சர்கள், பாத்திரங்களை கூட வெள்ளிக்கிழமை நாளை நாள் ஏழை எளியவர்களுக்கு வழங்கினா கண்டிப்பாக இதை நீங்கள் இந்த மாதிரி வழங்குறதுனால உங்கள் வாழ்வில் எவ்விதமான பொருள் பற்றாக்குறையும் ஏற்படாது. பழசை கொடுக்குறோமோ அப்படின்னு சொல்லி கவலைலாம் பட வேண்டாம். பழசாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மனசு தான் ரொம்ப முக்கியம். நாளை நாள் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். எப்போதும் லக்ஷ்மி தேவியுடைய அருள் வீடு நிறைந்து இருக்கும், செல்வ செழிப்போடு இருக்கும். அதனால் நாளை நாள் இந்த மாதிரியான தானங்களை கொடுக்கலாம். எளிய வழியில் லக்ஷ்மி தேவியை மகிழ்ச்சி அடைய செய்து அவரது பரிபூர்ண அருளை பெற வேண்டுமானால் வெள்ளிக்கிழமை நாளை நாள் சிம்பிளாக ஒரு பாயாசம் செய்து அதை லக்ஷ்மி தேவிக்கு படைத்து வழிபட்டு அதை பிரசாதமாக கப்பில் ஒரு பத்து பேருக்கு வழங்குங்க. இப்படி செய்வதன் மூலம் பணமும் தானியங்களும் எப்போதும் நிரம்பி இருக்கும், வீடு ஐஸ்வர்யம் நிறைந்து இருக்கும். அதே போல் ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை வலுப்படுத்த எளிய பரிகாரமாக நாளை நாள் இன்னும் ஒரு சிம்பிளாக சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னா, உப்பு நிறைந்த இதை வாங்கி அதை தானம் செய்யணும். ஒரு நாலஞ்சு பேர் வீட்டுக்கு கல்லுப்பை வாங்கி தானம் செய்தீங்கன்னா சுக்கிரனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக நீங்கள் வந்து வலுப்பெற செய்யலாம். ஸோ இப்படி நாளை நாள் ஈஸியாக வலுப்பெற செய்யறதுக்கு தானமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கஷ்டம் எல்லாமே குறைந்து செல்வ செழிப்போடு வாழ தானமும் இருக்குது. உங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் நான் சொன்ன இந்த தானங்கள்லாம் வந்து செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவில் ஆடியுடைய ரெண்டாவது வெள்ளிக்கிழமை என்ன தானம் செய்யணும், அதை செய்கிறது எந்த அளவுக்கு புண்ணியம் அப்படிங்கிறதையெல்லாம் ஷேர் பண்ணது. கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை ஆடிவள்ளியுடைய சிறப்பை தெரிஞ்சு ஆடிவெள்ளியில் இந்த பரிகாரங்கள் செய்து பயனடையட்டும். அதாவது தான தர்மங்கள் செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.